Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீங்க நம்புறீங்களா 11.2 அப்படிங்கிறது bjp க்கான வாக்கு வங்கியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது நீங்க முழுமையா நம்புறீங்களா?
நம்பர்
அதற்குள்ள பாமகவோட வாக்கு இருக்குது, அதற்குள்ள மற்ற கட்சிகள் வாக்கு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது மாதிரி நீங்கள் எப்படி பார்த்தாலும் எந்த கட்சி ஒரு கூட்டணியில் இருந்து பெற்றாலும் காங்கிரஸுக்கு 46 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கான்.
எஸ்,
46 லட்சம் பேர் காங்கிரஸ்காரனாக இருந்தான்னா இந்த தமிழ்நாடு என்ன ஆகும்?
இல்ல நான்
46 லட்சத்தில் 36 லட்சம் திமுக ஓட்டாதான் இருக்கும்.
உண்மைதான். 2026 பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாரு.
அது பாஜக தலைமையில் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் பாஜக இடம்பெற்ற ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாங்கி இருக்கிறத நீங்க எப்படி மறுக்க முடியும்? அவருடைய அந்த சாதனையை நீங்க எப்படி மறுக்க முடியும்? நீங்க அத்தனை பேரும் என்னென்ன விதமாக நீங்கள் சமரசங்களில் ஈடுபட்டு யார் யாரோடெல்லாம் கூட்டணியை வைத்து ஒரு நாள் இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் என்றெல்லாம் நீங்கள் இடம் மாறித்தானே அந்தந்த கட்சி ஜீவித்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. பிறந்ததிலிருந்து இன்று வரையிலும் அந்த கட்சி தனியாகவே தான் நிற்கிறது. அதனால் அது 8 விழுக்காடு வாக்குகளை அது பெற்றிருக்கிறது என்றால் சீமானை நீங்கள் பாராட்டணும். ஆனால் சீமான் இதை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு ஒரு நாளும் போக முடியாது. அதனால பெரியார் என்ன சொன்ன, எந்த ஆசையும் இல்லாதவன் சோசியல் ரிஃபார்மை நம்ம செய்யணுன்ற நோக்கத்தோட இருக்கிறதா இங்க இரு.
தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாரு.
தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லிட்டு thirumavalavan கூட சொன்னாரு. இது இங்க சமரசமே இல்லாமல் பெரிய, அதுதான் பெரியார். நீங்க பெரியாரை இவர்கள் யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் நான் ஒரு நாள் விமர்சனம் பண்ண மாட்டேன்.
நீங்க பேசுறது கிடையாது.
ஆமாம், நான் பெரியாரை பற்றி பேசியதை யூடியூப்ல போய் பாருங்க. மதச்சார்பற்ற தன்மையை நான் நோக்கி நடப்பேன்னு சொல்றார்.
நடப்பேன்.
அப்போ மதச்சார்பற்ற தன்மை என்பது, சிறுபான்மை மக்கள் நலன் என்பது, இந்த இரண்டு தான் திமுக கழகத்தை இன்றைக்கு காப்பாற்றி கொண்டிருக்கிற செய்திகள்.
எஸ்,
இந்த இரண்டையுமே இவர் முன்வைக்கிற பொழுது சேதாரம் திமுகவுக்கு தான். திமுக கூட்டணியின் வாக்கு வங்கி vijay வருகையால் சேதாரம் அடையும்.
ஓகே.
எல்லாவற்றிலும் எல்லை மீறி பேசக்கூடியவர் சீமான், எதுக்குமே வாய் திறக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறவர் vijay. இந்த ரெண்டு காம்பினேஷன் எப்படி வெற்றிகரமாக வரும்ன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். புரியுதுங்களா?
vijayக்கு ஒரு கிரௌட் இருக்கு நீங்க நம்புறீங்களா? தமிழ்நாடு பார்த்த வரைக்கும் நீங்க
நிச்சயமா நிச்சயமா நம்புறேன். அதாவது வெறிபிடித்த இளைஞர்கள், thirumavalavan உடைய கருத்தியலும் இப்போ vijay சொல்ற கருத்தியலும் ஒன்றுதான்.
கிட்டத்தட்ட ஒன்றுதான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
அதுல ஒன்றும் பெரிய முரண்பாடு இல்லை. ஏற்கனவே சீமான் thirumavalavan நெருக்கமாக இருந்தவர்கள் தான். அப்படி ஒரு கால் திமுக thirumavalavan உடைய இன்றைய வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல இடங்களை ஒதுக்க தவறினால், அது ஒதுக்காது என்று நினைத்தால் அவர் இந்த பக்கம் இடம் பெயரலாம். அப்படி இடம் பெயர்ந்தால் மூன்றுமே ஒன்றாக சேரும் போது இது ஒரு வலிமையான கூட்டணி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சிக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு tamilaruvi Manian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்மொழி, நலமாக இருக்கேன்.
இல்லை, நீங்க நம்புறீங்களா 11.2 அப்படிங்கிறது bjpக்கான வாக்கு வங்கியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது? நீங்க முழுமையா நம்புறீங்களா?
நம்பர்
அதற்குள்ள பாமகவோட வாக்கு இருக்குது, அதற்குள்ள மற்ற கட்சிகள் வாக்கு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது மாதிரி நீங்கள் எப்படி பார்த்தாலும் எந்த கட்சி ஒரு கூட்டணியில் இருந்து பெற்றாலும், இப்போ வந்து நீங்கள் 88 லட்சம் பேர் bjpக்கு இருங்க, bjpக்கு வாக்களித்தவர்கள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட 45 லட்சத்துக்கு நிகராக வாக்களிச்சிருக்கிறாங்க.
இல்லை 48,80,000 பேர் வாக்களிச்சிருக்கான்.
எஸ், ஆமா,
காங்கிரஸுக்கு 46 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கான். 46 லட்சம் பேர் காங்கிரஸ்காரனாக இருந்தான்னா இந்த தமிழ்நாடு என்ன ஆகும்?
இல்ல நான் அதை
46 லட்சத்தில் 36 லட்சம் திமுக ஓட்டாக தான் இருக்கும்.
உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா
இது எல்லா இடத்துக்குமே இந்த ஃபார்முலா வரும் இல்லையா? இன்னொன்று நீங்கள் அதை பார்க்கணும்.
இது எக்ஸாக்டா சொல்ல முடியாதுன்றதை ஆனா நீங்க ஒத்துக்கிறீங்க.
எக்ஸாக்டாக ஒத்துக்க முடியாது, சொல்ல முடியாது. ஒரு கூட்டணியில் பெறுவது உங்களுக்கு ஒன்று, இங்கேருந்து அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது தானே ஓட்டு.
ம் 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 ம்
கூட்டணி தர்மத்துக்காக இவன் அங்கே போடுவான், அவன் இங்கே போடுவான்.
அவன் இங்கே போடுவாங்க.
ஆனால் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, பாஜக வளர்ந்திருக்குது என்பதை நீங்கள் கண்ணை மூடிக்கணும் மறைக்கவே முடியாது.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் annamalai பெற்றது சாதாரண வாக்கு, 4,50,000 வாக்குகளை எப்படி ஒருவனால் பெற முடியும்?
4.5 லட்சம் வாட்டு வாங்க. ஓகே,
திமுகவும் கூட்டணியில் கிடையாது, அதிமுகவும் கூட்டணியில் கிடையாது.
அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு.
ஆமாம், இதுக்கு என்ன சொல்கிறாங்க? 2014 திமுக அதிமுக இல்லாத கூட்டணியை தான் நான் உருவாக்கினேன்.
எஸ்.
அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் நின்னார், அவர் வாங்கின வாக்கை விட இது குறைவுன்றாங்க.
ம்
இவர் இந்த annamalai வாங்கின வாக்கு அதை விட ஒரு 3000 4000 குறைவுன்றாங்க.
ம் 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 ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன், 2014 அமைத்த அந்த கூட்டணியில் தேமுதிக விஜயகாந்த் ஜாம்பவான் மாதிரி இருந்தார், அவருக்கென்று ஒரு பெரிய வாக்கு வங்கி இருந்தது.
வலிமையா இருந்தார்.
மதிமுக இந்த அளவுக்கு சேதாரம் அடையலை. அதுவும் குறிப்பாக அந்த மேற்கு மண்டலத்தை மதிமுக கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது.
எஸ்.
அதையெல்லாம் கூட்டணும். இப்போ அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த bjp கூட்டணியில் நீங்கள் bjp தவிர்த்து annamalai இவ்வளவு 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கல, வேறு எந்த கட்சிக்காவது அங்கே வாக்கு வாங்கியிருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்முடைய தமாக தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து, ஈவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கே கோயம்புத்தூர்ல எல்லாம் வாக்கு வங்கி கிடையாது, எந்த கட்சிக்கும் வாக்கு வங்கி இல்லை.
வாக்கு வங்கி கிடையாது
அப்போ விழுந்தது அனைத்துமே annamalai க்கு தான் விழுந்தது.
கோயம்புத்தூர்ல.
ஆமாம், கோயம்புத்தூர் விழுந்தது. சரி, அதே மாதிரி இல்லை,
ஆனா இப்ப சவுத் சென்னை காட்டு, இப்ப சவுத் சென்னையில தமிழிசை அம்மா நின்னாங்க, அங்க பாமகவோட வாக்கும் தானே இருக்குது.
ஆமாம், கட்டாயம் சென்னையில் வந்து நீங்கள் பெரிய அளவு வாக்குகளை பெற்றால் வன்னியர்கள் வாக்குகள் வந்து சென்னையில் அதிகம், அதனால் அவர்கள் வாக்கு உதவி அவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பேராசிரியர் ராமசீனிவாசனை மதுரையில் எடுத்துங்க, அவர் வந்து விருதுநகரில் போய் நிற்பதற்கு தான் களப்பணி நீண்ட காலம் செய்தார். அவரை கொண்டு வந்து மதுரையில் நிற்க வச்சுங்க. மதுரையில் அந்த மனுஷன் 2,50,000 வாக்குகளை வாங்குறாரு.
செகண்ட் பிளேஸ்க்கு வர்றாரு.
ஆமாம், அவர் திமுக செகண்ட் பிளேஸ்.
செகண்ட் பிளேஸ் தான் வந்தாரு.
ஆமாம், திமுகவும் அவருக்கு அங்கே வாக்கு ஆதரவாக இல்லை, அதிமுகவும் இல்லை, ரெண்டுமே இல்லாத நிலையில் பாஜகவுக்கென்று அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் அங்கே பெரிய அளவுக்கு வலிமையானதும் இல்லை.
ஆமா,
அங்கே எப்படி அவர் 2,50,000 வாக்குகளை வாங்குறாரு? அதனால் உங்களுக்கு பாஜகவுக்கு வாக்களிப்பது என்று புறப்பட்டிருக்கிற வாக்காளர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். இது வந்து வளர்ச்சி தான்.
ஓகே.
இந்த போக்கு அப்படியே நீடித்தால் annamalai அப்படியே தொடர்ந்து தன்னுடைய போர்க்குணத்தோடு புறப்பட்டால் நிச்சயம் அதிமுக அதாவது வளர்ச்சியை நோக்கி போகும். ஆனால் இவர் கனவு காணுவது போல நான் என்ன சொல்றேன்,
2026 பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாரு.
அது பாஜக தலைமையில் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் பாஜக இடம்பெற்ற ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அறிந்தவர் அறிவாராக.
ஆனா அவரே ஒரு இடத்துல சொல்றாரு, திராவிட கட்சிகளுக்கு எதிரான மனநிலை உருவாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வாங்கி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றுட்டாங்க, நாங்களும் பெற்றுட்டோம் அப்படின்னு அவருக்கும் கிரெடிட் கொடுக்கிறாருல, அது என்ன பொருள்?
உண்மையா இல்லை? அதாவது நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாங்கி இருக்கிறத நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? அவருடைய அந்த சாதனையை நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? நீங்கள் அத்தனை பேரும் என்னென்ன விதமாக நீங்கள் சமரசங்களில் ஈடுபட்டு யார் யாரோடெல்லாம் கூட்டணியை வைத்து ஒரு நாள் இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் என்றெல்லாம் நீங்கள் இடம் மாறித்தானே அந்தந்த கட்சி ஜீவித்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. பிறந்ததிலிருந்து இன்று வரையிலும் அந்த கட்சி தனியாகவே தானே நிற்கிறது. அதனால் அது வந்து 8 விழுக்காடு வாக்குகளை அது பெற்றிருக்கிறது என்றால் சீமானை நீங்கள் பாராட்டணும். ஆனால் சீமான் வந்து இதை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு ஒரு நாளும் போக முடியாது. என்னன்னா, இப்போ சீமான் இப்போ ஒரு செய்தித்தாளில் ஒரே பக்கத்தை பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் போடுவான். ஒரு பக்கம் சீமான் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகிவிட்டது, ஆயிடுச்சா, ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி, 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று சாதனை.
கட்சியாக மாறி இருக்கிறது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 39 இடங்களிலும் சீமான் கட்சி டெபாசிட்டை இழந்தது வருது இல்லையா?
எஸ்,
இது ஏறுது, இது இறங்குது. அப்போ அவர்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் வரும். இது ஒன்றும் பெரியாருடைய திராவிடர் கழகம் இல்லை.
பெரியார் வந்து தெளிவாக சொன்னார், தேர்தல் அரசியலில் நாட்டம் வந்தால் ஓடி போயிடு. அப்படி ஓடி வந்தவங்க தான் திருமணத்தை காரணம் காட்டிட்டு வந்த அண்ணாவிலேருந்து மற்ற அத்தனை பேர். ஏன்னா அவர்களுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும், பதவிக்கு வரணுன்ற ஆசை இருந்தது. இதையெல்லாம் மறைக்க முடியாது.
மறுக்கலாம் முடியாது, உண்மைதான்.
அதனால் பெரியார் என்ன சொன்ன, எந்த ஆசையும் இல்லாதவன் சோசியல் ரிஃபார்மாக நம்ம செய்யணுன்ற நோக்கத்தோடு இருக்கிறதா தான் இங்கே இரு.
தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாரு.
தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லிட்டு thirumavalavan கூட சொன்னார். இது வந்து இங்கே சமரசமே இல்லாமல் அதுதான் பெரியார். நீங்கள் பெரியாரை இவர்கள் யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் நான் ஒரு நாள் விமர்சனம் பண்ண மாட்டேன்.
நீங்க பேசுனது கிடையாது.
ஆமாம், நான் பெரியாரை பற்றி பேசியதை யூடியூப்பில் போய் பாருங்கள். எந்த திராவிடர் கழகத்து மனிதன் கூட அப்படி பேசியிருக்க மாட்டாங்க, அது வேறு. ஆனால் பெரியாரிடம் எனக்கு, நான் எந்த மனிதனிடம் முரண்படுவேன், நான் காந்தியிடமே முரண்படுவேன். பகவத்கீதையில் நீங்கள் வந்து ஜீவாவுக்கு அவர் கொடுத்த விளக்கம் இருக்க, அது வந்து சதுர்வர்ண மயா சிருஷ்டி ஒரு இது இருக்கு, அதில் குணதர்ம விபாகசன்னு வரும். சதுர்வர்ண மயா சிருஷ்டம் குணதர்ம விபாகச.
குணதர்ம
அப்படி என்றால் குணங்களின் அடிப்படையில் தானே நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கேட்குறாரு. அப்படின்னா ஒரு பிராமணன் சரியான குணம் இல்லைன்னா அவன் சத்திரியன் ஆகிடுவான். ஒரு சத்திரியன் நல்ல குணங்கள் உள்ளவனாக இருந்தால் அவன் பிராமணன் ஆகுவான்றது தானே என்ன.
பிராமணன் ஆயிடுவான்,
நம்ம காந்தி ஒரு அற்புதமான விளக்கம் கொடுக்குறாரு. அப்படி இல்லை, அந்த பிராமணனுக்குரிய தன்மைகளை அவன் இழந்து விட்டால் அவன் கெட்ட பிராமணன்.
சத்திர சுத்திரனா ஆக மாட்டான்,
இந்த சூத்திரன் வந்து தன்னுடைய தன்மைகளை நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டால் அவன் நல்ல சூத்திரன்னாரு.
நல்ல சூத்திரன்
அன்னைக்கு அதை விட்டுட்டு வெளியே வந்தவர் தான் ஜீவா.
ஜீவா.
அதனால் எனக்கு வந்து நான் கண்மூடித்தனமாக யாரையும் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எனக்கு 99 விழுக்காடு காந்தியும் எனக்கு பிடிக்கும். நீங்கள் பொது வாழ்வில் வந்து எப்படி ஒரு மனிதன் இருக்கணும், அரசியலில் ப்ராபிட்டி என்பது வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் இன்றைக்கி இருக்கிறது பப்ளிசிட்டி தானே, ப்ரோபிட்டி கிடையாது. அதனால் முதல்ல வந்து தனிப்பட்ட வாழ்வில் நேர்மையாக இருக்கணும், பொது வாழ்வில் தூய்மையாக இருக்கணும், சொல்கிற வார்த்தையில் வாய்மையாக இருக்கணும். இவன் தான் காந்தியவாதி. அதனால் நான் அதை முடிந்த வரைக்கும் இருக்கேன். புரியுதுங்களா? அது வந்து அப்படி இருப்பதற்கு எவனும் தயாராக இல்லை. அதனால் என் கூட வர்றதுக்கு ஆட்கள் குறைவாக இருக்கான்.
புரியுது.
ஏன் காமராஜ் மக்கள் கட்சி பெரிய அளவுக்கு வரலன்னு யாராவது கேட்டால் நான் சொல்லுவேன், காமராஜர் மக்கள் கட்சி பெரிய அளவுக்கு வளரல, வெட்கப்பட வேண்டியவன் நீயே தவிர நான் இல்லை. நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் காமராஜ். காமராஜ் 9 ஆண்டு காலம் எப்படிப்பட்ட சாதனைகளை கொடுத்தான்றதை நாடு இன்னவரில் நினச்சி பார்க்கணும். நான் முன்வைக்கக்கூடியவர் காந்தி. காந்தியை பற்றி அப்பொழுது இவனும் சொல்ல முடியாது. நான் இந்த கட்சிக்கு தலைவனாக இருக்கேன், நீ மைக்ராஸ்கோப் வச்சு கூட தேடிப்பார் என்னிடம் ஏதாவது குறை இருக்கான்னு. அதனால் நான் தெளிவாகத்தான் இருக்கேன். ஆனால் நீ வந்து தெளிவாக அது நீ இப்படி தான் இருக்கக்கூடாதுப்பா, நல்லவனா ஒழுக்கமாக நேர்மையாலாம் இருந்தால் சரிப்படாதுப்பான்னு எனக்கே வந்து பாடம் நடத்துகிறவனாக தான் இருக்கான். அப்போ இவர்களை வைத்துக்கொண்டு நம்ம பெருசாக ஒன்றும் சொல்ல முடியும். ஆனால் நாம் நம்ம பாதையில் போவோம்
எஸ். அப்போ இப்போ annamalai சொன்ன மாதிரி சீமானோட வளர்ச்சியை நம்ம நிராகரிக்க முடியாதுங்கிறீங்க நீங்க.
முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்த கணக்கெல்லாம் வச்சுன்னு சீமான் வந்து 8% நாங்கள் 11%, 19% ஓட்டு. நீ இது ரெண்டையும் இப்படி கூட்டினீங்கன்னா அதிமுக 20%, திமுக 26%. அப்போ அந்த ரெண்டையும் கூட்டினா 46 ஆகி போகுது இல்லை. இந்த கூட்டல் கணக்கெல்லாம் தெளிவாக அதெல்லாம் சரிப்படாது. இப்போ சீமான் வந்து இதுவரையில் தனியாக நின்றிருக்கிறார்.
நாளைக்கும் தன்னா தான் நிப்பங்கிறாரு அவரு. Vijay வந்தா மேபி நான் யோசிப்பேன் அப்படிங்கிறாரு.
அப்போ என்ன அர்த்தம்? அப்போ என்ன அர்த்தம்? யார் வந்தாலும் கிடையாதுன்னு சொல்லணும். அவர் விஜய்க்காக நான் காத்திருக்கிறேன்னே சொல்லியிருக்காரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, Vijay வந்து ஒரு அப்பழுக்கற்ற அரசியலை முன்னெடுக்கிறேன்னு சொல்றாரு. நான் அப்பழுக்கற்றவனா யாரோடையும் கூட்டணி இல்லாம இருக்கிறேன், ஊழல் மலிந்த கட்சியோட நான் கூட்டணி வைக்கல, சோ நான் அவரோட அலைன்ஸ் பண்ண நான் தயாரா இருக்கேங்கிறாரு.
தயாரார் இவர் இருக்கார், அவர் வருவார். நான் என்ன சொல்றேன்னா, எல்லாவற்றிலும் எல்லை மீறி பேசக்கூடியவர் சீமான், எதுக்குமே வாய் திறக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறவர் Vijay. இந்த ரெண்டு காம்பினேஷன் எப்படி வெற்றிகரமாக வரும்ன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். புரியுதுங்களா?
Vijay க்கு ஒரு கிரௌட் இருக்கு நீங்க நம்புறீங்களா? தமிழ்நாடு பார்த்த வரைக்கும் நீங்க?
நிச்சயமாக நம்புகிறேன். அதாவது வெறி பிடித்த இளைஞர்கள் ரசிகர்களாக இருப்பவர் அவரோடு இருக்காங்க, பொதுமக்கள்லாம் இல்லை, பொதுமக்கள் இல்லை. ஆனால் அவருக்கு என்னென்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்.
எஸ், வலிமையான சிறுபான்மை சமூகம்.
அதாவது வலிமையாக, அதாவது சிறுபான்மை சமூகத்தில் உள்ளவர்களின் நலனை காப்பதற்கு திமுக கழகம் இருக்கிறது என்று சொல்லுவதனால் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனே வலிமையானவனாக வந்து நின்றால் அந்த வாக்குகள் Vijayக்கு தான் போகும். ஒரு பக்கம். அடுத்து Vijay கொடுத்திருக்கிற அறிக்கையிலே என்ன சொல்லியிருக்கார்? வருவதற்கு முன்னே அவர் எதற்காக வருகிறேன், மதச்சார்பற்ற தன்மையை நான் நோக்கி நடப்பேன்னு சொல்கிறார்.
நடப்பேன்.
அப்போ மதச்சார்பற்ற தன்மை என்பது, சிறுபான்மை மக்கள் நலன் என்பது, இந்த இரண்டு தான் திமுக கழகத்தை இன்றைக்கு காப்பாற்றி கொண்டிருக்கிற செய்திகள்.
எஸ்.
இந்த இரண்டையுமே இவர் முன்வைக்கிற பொழுது சேதாரம் திமுகவுக்கு தான். திமுக கூட்டணியின் வாக்கு வங்கி Vijay வருகையால் சேதாரம் அடையும்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்பொழுது சீமான் அவர் வந்து கடுமையான திமுக எதிர்ப்பாளர், அதிமுகவும் எதிர்ப்பாளர்.
எஸ்.
என்ன மாதிரி தான் அதிமுகவை சாஃப்டாக எதிர்ப்பார், திமுகவை கடுமையாக எதிர்ப்பார்.
திமுக ரொம்ப கடுமையா இருக்கிறாரு.
காரணம் இதுதான். அதிமுக இப்போ ஆளுங்கட்சியாக இல்லை, திமுக ஆளுங்கட்சி, அதுக்காக கடுமையாக எதிர்க்கிறது. அப்போ சீமான் வந்து திமுக எதிர்ப்பு என்பது திமுக வாக்கை தான் பிரிக்கும். ரெண்டு பேரும் இணைந்தார்கள் என்றால் அதிமுக bjp கூட்டணி வைத்தால் அது சேதாரம் அடையாது. இதுதான் this is my political arithmetic.
Okay
நீங்கள் திமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணிக்கு சேதாரம் கிடையாது Vijay வருகையால்.
ஓகே.
Vijay வந்து நீங்கள் சீமானும் அவரோடு இணைந்து விட்டால் நிச்சயமாக திமுக கூட்டணிக்கு சேதாரம் நடக்கும்.
இவங்களுக்கு பலன் கிடைக்குமான்னு கேட்கிறேன்.
இன்னும் பலன் சொல்கிறேன்.
ஓகே.
இன்னும் பார்த்தீங்கன்னா அப்போது இவர் 8 விழுக்காடு இருக்கு.
என்ன நீங்கள் உயரமாக தூக்கி பார்த்தாலும் 8 விழுக்காடுக்கு மேலே விஜய்க்கு வர வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏனென்றால் பொதுமக்கள் வாக்கு என்பது இல்லை. ஆனால் சிறுபான்மை வாக்கு என்பது 16 விழுக்காடு இருக்கு.
எஸ்.
16 விழுக்காடு வாக்குல இஸ்லாமிய வாக்குகள் கணிசமாக இருக்கு.
ம். ம்.
அவர்கள் அப்படியே vijay பக்கம் திரும்புவார்களா திமுகவை விட்டுவிட்டு? அந்த கேள்வி இருக்கு.
எஸ்.
அப்போ அந்த சிறுபான்மை வாக்குகளில் ஓரளவு வாக்குகள் தான் இவர் பக்கம் திரும்பும்.
ம். ம். ம்.
இவருடைய வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு 30-35 வயது வரைக்கும் விஜயை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்வதையெல்லாம் செய்வதற்கு இருக்கிறார்கள்.
ம்.
அது வந்து ஒட்டுமொத்த வாக்காளர்கள் 4 கோடி பேருக்கு மேலே இருக்கான், 6 கோடி பேர் இருக்கான், 8 கோடி மக்கள் இருக்கான், 6 கோடி வாக்காளர் இருக்கான்.
எஸ். 6 கோடி மேலே வாக்காளர்கள் இருக்காங்க.
இந்த 6 கோடி வாக்காளர்களும் நீங்கள் என்னதான் கணக்கு போட்டாலும் ஒரு 50 லட்சம் பேர் இருப்பான் வச்சுங்களேன்.
ம்.
அப்போ அந்த 50 லட்சம் வாக்காளர்களை தான் இவரால் பிடிக்க முடியும். மீதி 5.5 கோடி வாக்காளர்கள் அப்படியே vijay பக்கம் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் இவர் நினைப்பது போல எளிதாக எடுத்த உடனே இவர் முதலமைச்சராக போய் உட்கார்வதற்கான வாய்ப்பு விஜய்க்கு கிடையாது. சீமானும் விஜயும் சேருவதனாலேயே அவர்கள் வலிமையான கூட்டணியாகி ஆட்சிக்கு போவார்கள் என்பதற்கு வாய்ப்பும் கிடையாது. இவர்கள் ரொம்ப முயன்று ஒரு மனிதரை பிடிக்கலாம், thirumavalavan ஐ.
ம்.
ஏனென்றால் thirumavalavan உடைய கருத்தியலும் இப்போ vijay சொல்கிற கருத்தியலும் ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய முரண்பாடு இல்லை.
கிட்டத்தட்ட ஒன்று தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
ஏற்கனவே சீமான் thirumavalavan நெருக்கமாக இருந்தவர்கள் தான்.
ம்.
அப்படி ஒரு கால் திமுக thirumavalavan உடைய இன்றைய வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல இடங்களை ஒதுக்க தவறினால், அது ஒதுக்காது என்று நினைத்தால் அவர் இந்த பக்கம் இடம் பெயரலாம்.
ம்.
அப்படி இடம் பெயர்ந்தால் மூன்றுமே ஒன்றாக சேரும்போது இது ஒரு வலிமையான கூட்டணி.
ஓகே.
அப்படி வலிமையான கூட்டணியாக இருக்கிற நிலையில் bjp நான் திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், நான் வந்து மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பேன் என்று சொன்னால் வீழ்ச்சியை சந்திக்குமே தவிர அது கோட்டையை நோக்கி போக முடியாது. அதனால் நாளைக்கு தெளிவாக 3 வலிமையான கூட்டணிகள், ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் இந்த seeman vijay கூட்டணி என்று வந்தால் எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் நடக்கும். அவ்வளவுதான் என் செய்தி.
நிச்சயமா ரொம்ப நீளமான ஆழமான தேர்தல் குறித்த உங்களுடைய கருத்துரைகளை வழங்கியிருக்கிறீங்க. அதே போல உங்களுடைய பொதுவான ஆலோசனைகளையும் வெகுஜன மக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்துக்களையும் ஆழமாக பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அருள்மொழிவர்மன்.
நன்றி. நன்றிங்க.
இந்த உங்களுடைய ஊடகம் இன்னும் பெரிதாக வளர வேண்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி.